மனப்பிறழ்வு மென்டல் டிஸார்டர் என்பது ஒரு நபரின் எண்ணங்கள், உணர்வுகள், நடத்தை அல்லது சமூக தொடர்புகளில் ஏற்படும் குறிப்பிடத்தக்க இடையூறுகளை குறிக்கிறது. இது ஒருவரின் அன்றாட வாழ்க்கையையும் அவருடைய குடும்பத்தினரின் வாழ்க்கையையும் எதிர்மறையாக பாதிக்கக்கூடிய ஒரு மனநலப் பிரச்சினையாகும். உடல்நலக் கோளாறுகளைப் போலவே மனநலக் கோளாறுகளும் மூளையின் செயல்பாடு, மரபணுக்கள், சமூக பின்னணி மற்றும் மன அழுத்தத்தை ஏற்படுத்தும் வாழ்க்கை நிகழ்வுகள் போன்ற பல காரணிகளால் ஏற்படலாம். மனப்பிறழ்வுகளின் அறிகுறிகள் நபருக்கு நபர் வேறுபடும். இருப்பினும் சில பொதுவான அறிகுறிகள் பின்வருமாறு. சிந்தனை சார்ந்த அறிகுறிகள்: தர்க்கரீதியற்ற சிந்தனைகள், மாயத் தோற்றங்கள், இல்லாத குரல்களை கேட்பது அல்லது காட்சிகளை காண்பது, மருட்சி, யாரோ பின்தொடர்வது போன்ற அசாதாரண சந்தேகங்கள், குழப்பமான சிந்தனைகள், தற்கொலை எண்ணங்கள், நினைவாற்றல் குறைபாடு, கடுமையான சோகம் அல்லது மனச்சோர்வு, அதிகப்படியான மகிழ்ச்சி அல்லது கிளர்ச்சி, இருமுனைய பிறழ்வில் காணப்படுவது போல, பயம், பதற்றம், குற்ற உணர்வு, தன்னம்பிக்கையின்மை, அடிக்கடி அழுதல். நடத்தை சார்ந்த அறிகுறிகள்: சமூகத்திலிருந்து விலகியிருத்தல், அன்றாட வேலைகளை செய்யாமல் இருத்தல், தனிப்பட்ட சுத்தம், சமையல் போன்றவை, அசாதாரணமான அல்லது ஆக்ரோஷமான நடத்தை, தனித்து தனக்குத்தானே பேசிக்கொள்ளுதல், தூக்கமின்மை அல்லது அதீத தூக்கம், பசியின்மை அல்லது அதீத பசி, புகைப்பிடித்தல் அல்லது மது அருந்துதல் போன்ற பழக்கங்களுக்கு அடிமையாதல். உடல் சார்ந்த அறிகுறிகள்: விவரிக்க முடியாத உடல் வலிகள், களைப்பு, தலைவலி, ஜீரண கோளாறுகள். மனப்பிறழ்வுகளில் பல்வேறு வகைகள் உள்ளன. அவற்றில் சில: மனச்சிதைவு நோய், ஸ்கிசோஃப்ரீனியா, மாயத்தோற்றங்கள், மருட்சிகள், ஒழுங்கற்ற.